இந்த வீடியோவில் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் பார்க்க போகிறோம். பூசணிக்காய் வாங்கி பட்டையை சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட்டு ரெசிபி. இதில் வந்து ரிச் அமௌண்ட் ஆஃப் விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் இருக்கிறதுனால வந்து பிளட் ப்ரெஷரை வந்து ரெகுலேட் பண்ணுது, பேட் கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்டிவிட்டி இருக்குது. அப்புறம் வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து பூஸ்டப் பண்ணுது. இது வந்து லார்ஜ் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டால் வந்து சில பேருக்கு வந்து அலர்ஜி காஸ் பண்ணும். தென் வீசிங் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீத்திங் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து வீக்லி ட்வைஸ் அது மாதிரி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூசணிக்காவை ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக மிளகு பொடி, சீரக பொடி, உப்பு கலந்துக்கலாம். ஆரோக்கியமான வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ரெடி. Thanks for வாட்சிங்.